வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைய எமது தேடல் நிகழ்ச்சியில் எங்களுடன் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் அமிர்தலிங்கம் அவர்களும் ஆய்வாளர் இதயச்சந்திரன் அவர்களும் இணைந்திருக்கின்றார்கள். வணக்கம் பேராசிரியர் அவர்களே.
வணக்கம் Vel Tharma அவர்களே, வணக்கம் இதயச்சந்திரன் அவர்களே. உங்கள் இருவரையும் ஒரே தளத்தில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. வணக்கம்.
எங்களுக்கும் பெருமகிழ்ச்சி.
வணக்கம் அமீர், வணக்கம் தர்மா அவர்களே, வணக்கம்.
இலங்கை தீவை சுற்றவர ஒரு கடுமையான ஒரு புவிசார் அரசியல் போட்டி நடக்கின்றது. அந்த நிலையில் ஒரு புதிய அரசு அங்கு பதவியேற்றிருக்கின்றது. அது பதவியேற்ற சூழல் வந்து நிதி நெருக்கடியை பொறுத்தவரையில் மிகவும் மோசமான ஒரு நெருக்கடியை எதிர்கொண்டு இந்த அரசு பதவிக்கு வந்திருக்கின்றது. இலங்கை அரசானது பன்னாட்டு நாணய நிதியத்திடமிருந்து கடன் பெற வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கின்றது. இப்ப பன்னாட்டு நாணய நிதியம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போமானால், இது 1945ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதாவது கிரேட் டிப்ரெஷன் என்று சொல்லப்படுகின்ற உலக வரலாற்றின் ஒரு மோசமான பண நெருக்கடி, நிதி நெருக்கடி, பொருளாதார நெருக்கடிக்கு பின்னால் உருவாக்கப்பட்ட ஒரு நாடு. அது அதனுடைய நோக்கங்கள் பன்னாட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்துதல், வர்த்தகத்தையும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல், நிதி நிலைப்பாட்டை உருவாக்குதல், அந்நிய செலவாணியை உருவாகியுள்ள நாடுகளுக்கு உதவி செய்தல், வறுமையை குறைத்தல், பண செலவையை தடுத்தல் போன்றவை அவனுடைய நோக்கங்களாக பகிரங்கமாக சொல்லப்பட்டாலும் அதற்கு எதிரான குற்றச்சாட்டை வைப்பவர்கள் சொல்கின்றார்கள், இந்த பன்னாட்டு நாணய நிதியம் என்பது பொது உடைமைவாதம் பரவுவதை தடுப்பதற்கு உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு என்று கூட சொல்லப்படுகின்றது. அது பல நாடுகளில் பல நெருக்கடிகளை உருவாக்கி இருக்கின்றது என்று கூட சொல்லப்படுகின்றது. உதாரணத்துக்கு அண்மையில் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கென்யாவில் நடந்த ஒரு பிரச்சனை, அங்கு ஒரு பெரிய ஒரு குழப்பம் நடந்து அரசுக்கு எதிரான போராட்டம் செய்து அங்கு நாடாளுமன்றத்தை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதுக்கு கூட இந்த பன்னாட்டு நாணய நிதியத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க அல்லது நிபந்தனைகளுக்கு இணங்க அந்த அரசு வரிச்சுமைகளை அதிகரித்தது, பொருட்களின் விலைகளை அதிகரித்ததுதான் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. மற்றது இந்த பன்னாட்டு நாணய நிதியத்தில் அமெரிக்காவுக்கு 17 விழுக்காடான வாக்குரிமை இருக்கின்றது. பன்னாட்டு நாணய நிதியத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுப்பதாயின் 85 விழுக்காடு வாக்குகள் அதற்கு வேண்டும். அப்ப அமெரிக்காவினுடைய ஆதரவு இல்லாமல் அந்த பன்னாட்டு நாணய நிதியத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது, எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்க முடியாது. இப்போ virtually US has a veto power in IMF என்று சொல்வார்கள். அப்ப இந்த நிலையில IMFனுடைய கடன் தொடர்பாக இலங்கை அதிக கவனம் செலுத்துகின்றது. முந்தைய அரசு அதற்குரிய பேச்சுவார்த்தைகளை முடித்துவிட்டு கிட்டத்தட்ட எல்லாம் சம்மதிக்கப்பட்ட நிலையில தற்போது இரண்டாவது கட்ட நிதியை பெறுவதற்காக பன்னாட்டு நாணய நிதியத்தை இந்த புதிய அரசும் அணுகி இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில இந்த பன்னாட்டு நாணய நிதியத்துடன் கடனுக்கு செல்வதன் மூலம் இலங்கையில் அமெரிக்காவுடைய செல்வாக்கு அதிகரிக்குமா என்ற கேள்வியை பேராசிரியர் அவர்களிடம் முன்வைக்கின்றேன்.
மிக அற்புதமான கேள்வி. உங்களுக்கு தெரியும், இரண்டாம் உலகப் போருக்கு நீங்கள் பின்னர் நீங்கள் குறிப்பிட்டது போல உங்களுக்கு தெரியும், ஐரோப்பா மிகப்பெரிய அழிவை சந்திச்சது. அந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய ராஜாங்க செயலாளர் மார்ஷல் என்பவற்றை தலைமையில் ஒரு மார்ஷல் திட்டம் உருவாக்கப்படுது, அந்த அழிவடைந்த ஐரோப்பாவை கட்டியெழுப்புவதற்கு. அந்த மார்ஷல் திட்டத்தில் மிக முக்கிய பங்கு வகிச்சது அமெரிக்கா. அந்த ஐரோப்பாவை மீள கட்டி எழுப்புவது ஓரளவுக்கு பூர்த்தி செய்தவுடன் உங்களுக்கு தெரியும், அந்த மார்ஷல் திட்டம் தான் IBRD, International Bank for Reconstruction and Development. அதான் அந்த வேர்ல்ட் பேங்கோட உண்மையான பெயர் IBRD. அதுதான் பிறகு உலக வங்கியாக மாறியது. அதன் பின்னர் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இணைந்து இந்த பிரிட்டன் வூட்ஸ் என்ற அமெரிக்கா இடத்துல தான் இந்த ரெண்டு நிறுவனங்கள், உலக வங்கியும் சர்வதேச நாணய நிதியும் ஒரு சகோதரிகள் என்று சொல்லுவார்கள், பிரிட்டன் வூட்ஸ் நிறுவனங்கள் என்றும் சொல்லுவார்கள். கிட்டத்தட்ட நீங்க சொன்னது போல 1944-45 தான் அந்த IMF உருவாக்கப்படுது. அவர்களுடைய நியதி என்னென்று சொன்னால், IMF தலைவர் அமெரிக்கராக இருந்தால் வேர்ல்ட் பேங்க் தலைவர் ஐரோப்பியராக இருப்பார். வேர்ல்ட் பேங்க் தலைவர் அமெரிக்கராக இருந்தால் IMF தலைவர் வந்து ஐரோப்பியராக இருப்பார். அதான் அந்த உடன்பாடு. நீங்கள் சொன்னது போல அந்த கோட்டா சிஸ்டம் இருக்கின்றது. அது ஒரு நாட்டின் பொருளாதார பருமன், அந்த நாட்டின் வர்த்தகத்தின் அடிப்படையில அந்த கோட்டா நிர்ணயிக்கப்படுது. இதுல ஐரோப்பாவில் உள்ள முக்கிய G7 நாடுகள், ஏனைய G7 நாடுகள்லாம் பெரும் கோட்டாவை வைத்திருக்கின்றன. இந்த இடத்துல தான் இலங்கை வருகின்றது. 183 நாடுகள் அங்கத்துவ நாடுகளாக இருக்கின்றன IMFல. இலங்கை கிட்டத்தட்ட 1948 சுதந்திரம் பெற்றாலும் 50ஆம் ஆண்டு தான் இலங்கை இந்த IMF தன்னுடைய ஒரு அங்கத்தவராக தன்னை இணைத்துக் கொள்ளுது. 48ல இருந்து கிட்டத்தட்ட வரைக்கும் ஆண்டுல கலாநிதி என்ன பெரேரா தலைமையில அவர் தான் நிதியமைச்சராக இருந்தார். அப்பொழுதுதான் இலங்கை முதலாவது அந்த உதவியை IMF பெறுகிறது, $30 மில்லியன். இதான் முதலாவது IMF இலங்கை பெற்ற கடன். அதன் பிறகு 16 தடவை பெற்று இப்பொழுது 17வது தடவையில் நிற்கின்றது. இந்த முடிவடைந்த 16ல 9 தடவை தான் இலங்கை முழுமையாக 100% அந்த உதவியை பெற்றது. அந்த அந்த நிகழ்ச்சி திட்டத்தை புவியிடம் வந்து அமெரிக்கா, இந்தியா, சீனா என்ற ஒரு முக்கோணத்துக்குள்ள சிக்கி இருக்குது. இலங்கை மிக சிறிய பொருளாதாரத்தை கொண்ட நாடு. உங்களுக்கு தெரியும், கையிருப்பு வந்து ஒரு 5-6 பில்லியன் தான் இருக்கின்றது. பெரிய அளவுக்கு நிதி வளத்தை கொண்ட நாடு அல்ல. மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை சந்தித்துள்ள நாடு.
இப்ப IMF என்பது இந்த அரசாங்கத்திற்கு உதவி செய்ய முற்பட்டாலும் IMF பேசுவது ஒரு அரித்மெட்டிக். இந்த வரி வீதத்தை 15 வீதத்துக்கு கொண்டு போங்கள், உங்களுடைய படுகடனை 90 வீதத்துக்கு குறையுங்கள், வரவு செலவு திட்ட பற்றாக்குறை குறையுங்கள் என்று அரித்மெட்டிக் கணக்குகளை தான் IMF பார்க்கிறது. ஆனா எங்கட ரியல் உண்மையான ப்ராப்ளம் எங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி தேவை, தந்திரோபாயங்கள் தேவை. சிம்டமை தான் IMF பார்க்குது. சிம்டம் என்ன? வரவு செலவு திட்ட பற்றாக்குறை அதிகமா இருக்கின்றது, அந்நிய செலாவணி குறைவா இருக்கின்றது, பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் பற்றாக்குறை இருக்கின்றது, ஏற்றுமதி குறைவா இருக்கின்றது, இறக்குமதி அதிகமா இருக்கின்றது, படுகடன் மோசமா இருக்கின்றது, இதெல்லாம் சிம்டம். ஆனா இலங்கைக்கு என்ன தேவைன்னு சொன்னால் என்ன காரணங்கள் இது இந்த இவ்வளவு நான் சொன்ன அவ்வளவு சிம்டங்களும் அந்த குணங்குறிகளும் என்ன காரணத்தால் ஏற்பட்டது என்பதை இந்த 76 வருடங்களாக இலங்கை, கிட்டத்தட்ட 10 வயதை கழித்து விடுங்கள், 66 வருடங்களாக இலங்கை இந்த குணங்குறிகளை சரியாக அடையாளம் கண்டு அதுக்குரிய தீர்வை காணவில்லை. அதனாலதான் 17வது தடவையும் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் ஆகவே இலங்கை ஒரு இக்கட்டான நிலைமையில் இருக்கின்றது. அதே நேரம் இந்தியாவுக்கு சில அபிலாசைகள் இருக்கின்றது. ஏன்னா இந்தியாவோட வடக்கில் உள்ள அத்தனை நாடுகளும் இந்தியாவுக்கு எதிரி நாடுகளாக இருக்கின்றன. இப்பொழுது பூட்டானை தவிர ஏனைய நாடுகள் எல்லாமே இந்தியாவுடன் நல்ல நெருங்கிய உறவை கொண்டிருக்கவில்லை. சீனாவும் அதே மாதிரி நிலைமை. இந்த இடத்துல இந்தியாவுக்கு தென் பிராந்தியத்தில் உள்ள இலங்கையாவது தன்னுடைய நட்பு வட்டத்துக்குள்ள கொண்டு வரணும் என்று இந்தியா விரும்புது. அமெரிக்காவுக்கு தென் சீன கடல் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாகி கொண்டிருக்கின்றது. அந்த இடத்துல இலங்கை திருகோணமலை துறைமுகம் எல்லாம் முக்கிய இடம் தேவைப்படுது. அதெல்லாம் அமெரிக்கா மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுது. ஆகவே அமெரிக்காட நலனை, எதிர்கால நலனை இந்த தென்னாசிய பிராந்தியத்திலும் தென் சீன கடல் பிராந்தியத்திலும் கிழக்காசியாவிலும் இலங்கை அவசிய இலங்கைக்கு உதவி செய்தாலும் நீங்கள் சொன்னது போல ஆரம்பத்தில் காலனித்துவம் இருந்தது. இப்பொழுது சொல்லுகிறார்கள் உதவி மூலம் நவகாலனித்துவம் இருக்கின்றது. நவகாலனித்துவத்துக்குள் பல நாடுகளை கொண்டு வர மேற்குலக நாடுகள் முற்படுகின்றன. அதில் எனக்கும் உடன்பாடு இருக்கின்றது. ஆனால் சீனாவின் எழுச்சி, குறிப்பாக 1990ஆம் ஆண்டுக்கு பிறகு சீனாவின் எழுச்சி மிகப்பெரிய அச்சுறுத்தலை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தியதாக அமெரிக்கா பார்க்கின்றது. இந்த இடத்துல தான் நாங்கள் IMF உடைய இலங்கை இருக்க போகுதா அல்லது மீண்டும் மீண்டும் இலங்கை உதவி பெறும் நாடாகத்தான் இருக்குதா என்பது இலங்கை இந்த காரணங்களை அடையாளம் கண்டு தந்திரோபாயங்களை வகுக்காத வரைக்கும் இந்த முக்கோண ராஜதந்திர சிக்கலை தொடர்ச்சியாக இலங்கை சிக்கிக் கொண்டிருக்கும் என்பதுதான் என்னுடைய வாதம்.
ஆமாம், மாஸ்டரிடம் இன்னொரு விஷயத்தை பற்றி பேசலாம். அண்மையில் நீங்கள் கொழும்பிலிருந்து வெளிவரும் ஒரு ஊடகத்தில் 3 பேர் அடங்கிய ஒரு ஒரு உரையாடல் டயலாக்கில் நியாயமான விஷயங்களை நீங்கள் பேசியிருந்தீர்கள். அதுல வந்து ஒரு முக்கியமான நீங்க சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சர்வதேச நாணய நிதியம் வந்து இறக்குமதி கட்டுப்பாட்டை நீக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு காரணியை முன்வைத்தது, ஒரு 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 விடயத்தை முன்வைத்தது. ஆனால் நீங்கள் அடுத்த விஷயத்தை பார்த்தால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், வாகன இறக்குமதியை பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு செய்ய போகின்றார்கள் சொல்கின்றார்கள். அந்த இறக்குமதிக்குரிய எல்சி லெட்டர் ஆஃப் கிரெடிட்டை வந்து இந்த வங்கிகள் கொடுக்கும், அது நேரடியாக மத்திய வங்கியிலிருந்து செல்வதில்லை என்கின்ற ஒரு முக்கியமான தெளிவூட்டலை நீங்க அங்கே குறிப்பிட்ட எல்லாம் மத்திய வங்கிக்குள்ளால நடக்கும் என்று சொல்லி. ஆனால் அதே மத்திய வங்கி இந்த வர்த்தக வங்கிகள் வாங்கும் ஒரு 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 செயல்பாட்டில் ஈடுபடுகின்றது. இந்த வாங்கி குவிக்கும் இந்த அமெரிக்க டாலர்கள் வந்து 2027-28 அளவில் 14.5 பில்லியனை எட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் 27-28 துவங்கும் போதுதான் இவர்கள் அந்த அந்த கடனை மீள கொடுக்கும் ஒரு ஒரு ஆரம்ப நிலையை எட்டுவார்கள். நாங்கள் ஆங்கிலத்தில் வந்தது மொரட்டோரியம் என்று சொல்லுவோம், அதாவது அந்த கால நீடிப்பு. அந்த கால நீடிப்பு 28 வரைக்கும் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது என்ன என்ன பிரச்சனை மாஸ்டர், இப்ப இந்த வாகன இறக்குமதி மட்டுமல்ல, பல ஜந்திரங்கள், கைத்தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் இறக்குமதி செய்ய வேண்டும். அது வந்து இந்த வங்கியில் இருக்கும் அமெரிக்க டாலரோ அல்லது வெளிநாட்டு நாணயங்களுக்கு கூட தான் அந்த பேமெண்ட் சிஸ்டம் பண்றது நடக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த மத்திய வங்கி இந்த வங்கிகளிலிருந்து இந்த அமெரிக்க டாலர்களை வாங்கி அதற்குரிய ரூபாய்களை கொடுக்கும். வோல்ட்டில் இருக்கும் ஏற்கனவே அச்சடித்து அவங்களோட கிடங்குல இருக்கும் அந்த ரூபாய் தான் அவர்கள் கொடுப்பார்கள். அப்ப இப்ப இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், 27ஆம் ஆண்டு இவர்கள் 14 பில்லியனை எட்ட வேண்டும். இது கூடுதலான காசை வந்து இவன் வரும் அதில் வங்கியிலிருந்தும் எடுக்கிறோம். இந்த வங்கி இறக்குமதிக்காக இந்த அமெரிக்க டாலர்களையோ ஏனைய நாணயங்களையோ செலவழிக்கும் போது இந்த மத்திய வங்கி வாங்கும் டாலரின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த இந்த சமநிலையை இந்த மத்திய வங்கி எவ்வாறு பேணி 27ஆம் ஆண்டு இந்த 14 பில்லியனை இவர்கள் அடைவார்கள்? இதற்கு இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய திட்டம் அல்லது இந்த திரைசேரி செயலாளர் அல்லது நிதி அமைச்சருடைய திட்டங்கள் எவ்வாறு அமையும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
மிக அருமையான கேள்வி. சில விடயங்களை நீங்கள் இணைத்து கேட்டிருக்கிறீர்கள். உண்மையிலேயே இதில் நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்க சொன்னது போல எங்களுக்கு அந்நிய செலாவணி எவ்வாறு வருகின்றது. நாங்கள் அந்நிய செலாவணியை டொலராகவே கருதி கொள்வோம், ஒரு இலகுவாக விளங்கப்படுத்துவார்.
உல்லாச பயணிகள் வந்தோடனே அவர்கள் காலிக்கு மாத்திரைக்கு போகிறார்கள், அந்த கொட்டலுக்கு டொலரை கொடுக்கிறார்கள். அந்த கொட்டல் பக்கத்தில் உள்ள வங்கியிடம் அந்த டொலரை கொடுத்து தங்களுடைய ஊழியர்கள் சம்பளம் உட்பட ஏனைய செலவுகளுக்கு இலங்கை ரூபாயை பெறுகின்றது. அப்ப டொலர் வந்து அந்த வங்கிகளுக்கு போகுது. அந்த வங்கிகள் டொலரை வைத்துக்கொண்டு பல்வேறு விஷயங்களை செய்வார்கள். ஒன்று, எல்சி அந்த வங்கிகள் தான் ஓப்பன் பண்ணுகின்றன. எல்சி ஓப்பன் பண்ணும்போது ஜப்பானுக்கு அந்த டொலர் போகும். எல்சி ஓப்பன் பண்ணுபவர்கள் அந்த இலங்கை ரூபாயை கொடுப்பார்கள். இதேவேளை மத்திய வங்கி காலத்திற்கு காலம் இந்த வங்கிகளுக்கு சொல்லும் ஒரு குறிப்பிட்ட வீதத்தை, உங்களுக்கு வரும் டொலரில் 10 வீதத்தை 5 வீதத்தை எங்களுக்கு தந்துவிட வேண்டும். அது நியதி சட்டம். அது மத்திய வங்கிக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ஆகவே 10 வீதத்தை கொடுங்கன்னு சொன்னால் வர வங்கிகளுக்கு வரும்போது 10 வீதம் போய்கொண்டே இருக்கும். இப்பொழுது மத்திய வங்கிக்கு போற அந்த டொலர் நீங்க சொல்லுவது போல 4 பில்லியன் 5, இப்ப 6 பில்லியன் 5 பில்லியன் 6 பில்லியன் இருந்தால் மத்திய வங்கி கடன் கொடுக்க தொடங்கும் போது அந்த டொலர் குறையும். ஆகவே நீங்கள் சொல்லுவது போல இந்த 15 பில்லியன் அல்லது 14 பில்லியனை அடைவது அப்படியே அது நிற்காது. ஒரு டொலர் வருகின்றது, டொலர் வெளியேறி செல்லுகின்றது. இப்ப வங்கிகள் இந்த எல்சி ஓபன் பண்ண தொடங்கிய பிறகு வாகனங்களுக்கு அது பெருந்தொகையான டொலரை வெளியே தள்ளும். அதற்கு நிகராக டொலர் உள்ளே வர வேண்டும். அப்ப அது டொலர் எப்படி வருது? உல்லாச பயணிகளாக வருது. 6 தொடக்கம் 7 பில்லியன் தான் வருகின்றது. இதை விட FDI, foreign direct investment, அது வரணும். அது எப்படி கொண்டு வரது? அமெரிக்கா முதலீடுகள் வரப்போகுதா இலங்கைக்கு? சீன முதலீடுகள் வரப்போகுதா? இந்திய முதலீடுகள் மத்திய வங்கிக்கு எல்சி ஓபன் பண்ணாலும் அது ஜப்பானுக்கும் வேறு நாடுகளுக்கும் போய்கொண்டிருக்கும் டாலர், எங்களுக்கு பிரச்சனை வராது. ஆகவே நான் சொல்ற வழிகள்ல மிகப்பெரிய அளவுக்கு டாலர் உள்ளே வராவிட்டால் ஒரு பிரச்சனை வரும். ஏனென்று சொன்னால்
இதை நாங்கள் எப்படி பார்க்கலாம்? அதாவது IMF வந்து இன்னொரு ஒரு ஒரு அரையுரையும் கூறியிருக்கின்றது. அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த வெளிநாட்டு நேரடி முதலீடு உள்ளே வரும்போது அவர்களுக்கு நிலம் தேவை. ஆகவே அரச காணிகளை நீங்கள் விற்பதன் மூலமாக நீங்கள் வருமானம் ஈட்டலாம். அதே போன்று நட்டத்தில் இயங்கும் அரச நிறுவனங்களை இந்த வெளிநாட்டு நேரடி முதலீடு செய்யும் நிறுவனங்களுக்கு விற்பதன் மூலமாகவும் நீங்கள் இந்த சொத்தை நீங்கள் உருவாக்கலாம் என்கின்ற ஒரு நிபந்தனையும் இதுக்குள்ளே இருக்கின்றது என்று நான் நினைக்கின்றேன். அதை பற்றி சொல்லுங்க.
எம்சிசியில மிக முக்கியமான விடயம் அரச காணிகளை தனியாருக்கு சொத்துரிமை வழங்குங்கள் என்று. இப்ப தனியாருக்கு அரச உரிமை போகுமாக இருந்தால் அந்த காணிகளை விற்கலாம், வாங்கலாம். அப்ப அந்த எம்சிசிக்குள்ள அந்த அந்த அதை விரும்புகின்றது. அந்த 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 மிக முக்கியம்
நீங்களும் திருவண்ணாமலையை சேர்ந்தவர் ரீதியில இந்த MCC என்றது மில்லேனியம் சேலஞ்ச் கோஆபரேஷன் என்ற விஷயம் திருவண்ணாமலையிலிருந்து கொழும்பை நோக்கிய ஒரு நீள்பாதை.
பாதை.
இந்த நீள்பாதை இந்த விடயம் ஏற்பட போகின்றது என்கின்ற ஒரு ஒரு செய்தி வந்த போது திருகோணமலையில் இது குறித்து ஒரு எதிர்ப்பலைகள், ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவான ஒரு சம்பவத்தையும் நீங்கள் நினைவூட்டி பார்க்கலாம்.
நினைவூட்ட வேண்டும் என்றால் இங்கே பலர் சொல்லிவிட்டார்கள், இனிமேல் ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கத்துக்கு போவதற்கு விசா எடுக்க வேண்டும், அது அமெரிக்காவுடைய கைக்கு போய்விடும் என்றெல்லாம் கொழும்பில விளக்கம் கொடுக்கப்பட்டது.
நினைவூட்ட வேண்டும். ஆமா.
இந்த இடத்துல உங்களுடைய கேள்வி என்பிபி உடைய நிலைமை. என்பிபி ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றது, அரச வளங்களை நாங்கள் தனியார் மயப்படுத்த மாட்டோம் என்று.
எஸ்.
இப்ப உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கனையார் 45,000 மில்லியன் ரூபாய்களை வேப்பம் போட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வருஷமும் 45, 46, 47 ஆயிரம் மில்லியன் என்பது 47, 45 பில்லியன் ரூபாய்கள் நட்டம் அடைஞ்சு கொண்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கே அதை தனியார் மயப்படுத்த நடவடிக்கை எடுத்தார். ஆனா இந்த அரசாங்கம் கூறிவிட்டது, நாங்கள் அதை தனியார் மயப்படுத்த மாட்டோம் என்பது. இப்பொழுது நீங்கள் சொல்லும் IMF இங்க கொண்டு வந்தால் நீங்கள் தனியார் மயப்படுத்துங்கள், அரசு உடைமையை நீங்கள் தனியாருக்கு கொடுங்கள், இயலுமானவற்றை தனியார் உடைய அமைப்பு. உங்களுக்கு பிரேமதாச காலத்தில் டெலிகாம், இலங்கை போக்குவரத்து சபையெல்லாம் தனியார் மயப்படுத்தப்பட்டது. ஆகவே தனியார் மயப்படுத்தலூடாக எப்போதும் நல்ல விஷயம் நடக்கும் என்பதற்கு இல்லை. ஆனா அரசாங்கத்து தனியார் மயப்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு பெரிய தொகை உள்ளே வரும், ஆனா அதோடு அது நின்றுவிடும். ஆனா அரசாங்கம் அதை லாபகரமாக நடத்தினால் தொடர்ச்சியாக லாபம் வரும். ஆனா இலங்கையில அரசு நிறுவனங்கள் லாபம் உழைப்பதை நாங்கள் காணவில்லை. அது சிஇபியா இருக்கலாம், சிபிசியா இருக்கலாம், ஸ்ரீலங்கனையாரா இருக்கலாம், சதொச, சிடிபி, ரயில்வே எல்லாமே நட்டத்தில் இயங்குகின்றன. இப்பொழுது இந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையில இதுவும் ஒரு பிரச்சனையா இருக்குது. இந்த நட்டத்தில் இயங்கும் நிறுவனங்களை என்ன செய்வதென்று என்பிபி இதை எவ்வாறு கையாளப் போகின்றது? இந்த நட்டத்தில் இயங்கும் நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துறது அல்லது லாபமுடையதாக்குதல் அப்படி. அப்ப இதுலதான் என்பிபியின் எதிர்காலம் தங்கி இருக்கின்றது. ஒன்று, நட்டத்தை குறைக்க வேண்டும், லாபகரமா மாற்ற வேண்டும். அது எந்த அளவு தூரம் அரசு உடைமையில் அது சாத்தியம் எனக்கு தெரியவில்லை. இலங்கையில் அது சாத்தியம் இல்லை, இதுவரைக்கும் அது வெற்றி அடையவில்லை. அவர்கள் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அல்லது தனியார் மயப்படுத்தலை அவர்கள் எதிர்க்கிறார்கள். ஆகவே இந்த இடத்துல தான் IMF அடுத்த கட்டத்துக்கு எவ்வாறு கொண்டு செல்ல போகின்றது, அமெரிக்காட கொள்கை எவ்வாறு அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. இந்த தனியார் மயமாக்கலை அமெரிக்கா IMF எல்லாம் விரும்புகின்றன. ஆனால் என்பிபி அதை எதிர்த்து வந்த கட்சி. இப்பொழுது IMF பொறியில என்பிபியும் மாட்டுப்பட்டதாகவும் சில விமர்சிக்கிறார்கள். என்றால் ரணில் விக்ரமசிங்கையிலிருந்து இவர் வெளியேறலாம் இருக்கிறார்கள். ஏன்னா இவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் தேர்தல் காலங்களையும் ரெண்டு தலைவர்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் தற்போதைய ஜனாதிபதி அனுர குமார் திசாநாயக் அவர்களும் கூறிய விடயம், நாங்கள் ரீநெகோசியேட் பண்ணுவோம், IMF கானா செய்ததை போல நாங்கள் ரீநெகோசியேட் பண்ணுவோம். அது இன்று வரைக்கும் நடக்கவில்லை. ஒரு அளவுக்கு தான் அது இல்லை.
அது இல்லை, அது இல்லை, அது
என்று சொன்னால் வரியை குறைத்து மற்றதை கூட்டி விட்டார்கள், வித்ஹோல்டிங் டேக்ஸை கூட்டி விட்டார்கள். ஆகவே ரீநெகோசியேஷன் சரியான திசையில் போகவில்லை. ஏன்?
இல்ல, இவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம் என்று சொன்னால், இந்த டிஎஸ்ஏ எனப்படும் அந்த டெட் சஸ்டைனபிலிட்டி அனாலிசிஸ் இதுல ஆகவே அவர்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் அவர் ரணில் விக்ரமசிங்கா உட்பட அவரும் கையெழுத்து அன்றா சொன்னார் என்று சொன்னால், நாங்கள் இதுல மாற்றம் கொண்டு வர வேண்டுமாயின் மறுபடியும் ஏயில இருந்தா நாங்கள் ஆரம்பிக்கணும். அது எங்களோட வந்த விடயங்களை அவ்வாறே இருந்தவாறே உள்வாங்குவதை தவிர தங்களுக்கு வேற வழி இல்லை என்கின்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஆகவே வந்து ஒரு ஓட்டரசியலுக்கும் ஒரு யதார்த்த அரசியலுக்கும் எப்போதும் ஒரு இடைவெளி இருக்குது.
தெளிவாக தெளிவாக. என்றால் அமெரிக்கா அந்த போது சிரியாவில உங்களுக்கு தெரியும், நோர்த் ஈஸ்ட்ல குர்திஸ் மக்கள் வாழ்ற இடத்துல Syrian Democratic Force SDF Kurdish இன போராளிகள் இருக்கார்கள். அவர்கள் கையில 40,000க்கு மேல ஐசிஸ் தீவிரவாதி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது Trump சொன்னவர், வெள்ளை மாளிகைக்கு வெளியிலிருந்து சொன்னவர், நான் உடனடியாக அங்க இருக்கின்ற 900 அமெரிக்க படையினரை வெளியேற்றுவேன் என்று.
YPK
ஆனா வெள்ளை மாளிகைக்கு உள்ள போனவரும் மாற்றிவிட்டார். ஏன்னா உங்களுக்கு தெரியும், என்பிபி தலைவராக ஜேவிபி தலைவராக அனுரகுமார திசாநாயக்கா இருக்கும்போது அவரை சுற்றி 100 கொள்கை வகுப்பாளர் இருக்கவில்லை. அவர்கள் தங்களோட கொள்கையை, கட்சி கொள்கையை சொல்லியிருக்கலாம். ஆனா இப்பொழுது அரசாங்கத்துக்கு உள்ளே, பார்லிமெண்டத்துக்குள்ள போன பிறகு அவர்களை சுற்றி கொள்கை வகுப்பாளர் இருக்கிறார்கள். அது ட்ரம்ப் கூட அதை மாற்ற முடியவில்லை என்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா அனுகிரகம் மாற்ற முடியாது. அது வேற அனுரகுமார திசாநாயக்கா, இது வேற அனுரகுமார திசாநாயக்கா, இது ஜனாதிபதி. ஆகவே அந்த வித்தியாசத்தை நாங்கள் பார்க்க, இப்போ அவர்கள் சில சில விஷயங்களை செய்ய முடியாத கட்டத்தில் இருக்கிறார்கள். தேர்தல் காலத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை கூட அவர்கள் நிறைவேற்ற முடியாத கட்டத்தில் இருக்கிறார் என்பது உண்மைதான்.
2020ஆம் ஆண்டு மைக் பொம்பியோ அக்டோபர் 2020 அக்டோபர் மாதம் மைக் பொம்பியோ கொழும்புக்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டு அதில் அவர் பகிரங்கமாகவே சீனாவை இலங்கையில் வைத்து சாடியிருந்தார். அன்றிலிருந்து இலங்கையில் ஒரு புவிசார் அரசியல் போட்டி நடக்கின்றது என்பது மறைக்க முடியாத உண்மையாகிவிட்டது. அது மட்டுமல்ல, அடிக்கடி இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்கள் இலங்கைக்கு பயணம் செய்வது மட்டுமல்ல, அங்குள்ள சிறிய கட்சிகளை கூட அழைத்து அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இப்ப இதை இந்த சூழல் மத்தியிலே, இந்த புவிசார் அரசியல் போட்டி மத்தியிலே இலங்கை அரசு அச்சுறுத்தலுக்குள்ளான ஏற்றுமதி, அதிகரிக்கின்ற இறக்குமதி, தவிர்க்க முடியாத தீர்க்க முடியாத அரச நிதி பற்றாக்குறை, மற்றது அது மட்டுமல்ல 2,34,000 படையினர், எந்த விதமான உற்பத்தியில் ஈடுபடாத படையினர், இப்படிப்பட்ட சூழல்களுக்கு மத்தியில் இந்த புதிய அரசாங்கத்துக்கு இந்த இலங்கையினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கான அறிவு, அனுபவம், திறமை இருக்கின்றதா? பேராசிரியர் அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்கின்றேன்.
மிக முக்கியமான கேள்வி. எல்லோரும் இதை கேட்கிறார்கள், எல்லோரும் இதை கேட்கிறார்கள். என்றால் உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்துல எங்களுக்கும் தனிப்பட்ட ரீதியில தெரியும், ஒவ்வொரு அலுவலகங்களிலும் ஜேவிபி இருந்த காலத்துல, ஜேவிபியாக அவர்கள் இருந்த காலத்துல ஒருவர் 2 3 பேர் தான் ஜேவிபி ஆதரவாளர்களாக இருப்பார்கள். ஆகவே 93 94 வீதமானவர்கள் இப்பொழுது வரலாற்றில் முதல் முதலாக ஜேவிபி அது என்பிபி ஆகி ஆட்சி அமைத்திருக்கின்றது. அந்த அகிச கட்சி சார்புடையவர்கள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பான அதிகாரிகள் எல்லோரும் இவர்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்வார்களா? அல்லது அந்த லிபரல் மார்க்கெட், அந்த தாராள சந்தை பொருளாதாரத்தை என்பிபி முழுமையாக ஏற்றுக்கொள்ளப் போகின்றதா? அவருடைய கொள்கையில முக்கியமான அவருடைய ஆலோசகர் அதைத்தான் சொல்லுகிறார், நாங்கள் லிபரல் மார்க்கெட் எக்கனாமியை தான் தொடரப் போகிறோம் என்று, ஆனா தேசியமயப்படுத்தலை எதிர்க்கப் போகிறோம் என்று. நீங்கள் சொல்வது போல இலங்கையுடைய நீண்ட கால பிரச்சனை ஏற்றுமதி பன்முகப்படுத்தப்படவில்லை, மலிவான பொருட்களை இலங்கை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றது. வியட்நாம் 10 வருஷத்துக்குள்ள ஒவ்வொரு 10 வருஷமா மிகப்பெரிய மாற்றத்தை கண்டது, தாய்லாந்து கண்டது. ஆனா இலங்கை ஆடைக்கு மாறின பிறகு அப்படியே நிற்கிது. ஆடையும் தேயிலை ரப்பர் எல்லாம் மலிவான பொருட்கள். இலங்கை இறக்குமதி செய்யறெல்லாம் விலை கூடிய பொருட்கள், அது கணனியா இருக்கலாம், வாகனமா இருக்கலாம், எல்லாம். ஆகவே அந்த வர்த்தக பற்றாக்குறை தொடரப்போகின்றது. அதற்கு என்பிபி மிகப்பெரிய ஒரு you turn எடுக்கணும். அதுக்கு முதலீடு தேவை, வெளிநாட்டு முதலீடு வேணும். ஆனா அது வருமா? ஏன்னா சீனா நீங்க சொல்வது போல 2018ஆம் ஆண்டுக்கு முதல் அவருடைய தரவுகளை பார்த்து அந்த FDI எந்த நாட்டிலிருந்து வந்திருக்குன்னு பார்த்தால் சீனாவிடமிருந்து நிறைய வந்திருக்கின்றது. 2018 மஹிந்த ராஜபக்ச 19 அந்த தோல்வி அடைந்து அவர் இந்த மைத்ரிபால சிறிசேன 2015ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற பிறகு, அதுக்கு பிறகு 18ஆம் ஆண்டுல இருந்து நீங்க தரவுகளை பார்த்தால் சீனாவிடமிருந்து பெருமளவுக்கு இந்த FDI வரவில்லை. ஆனால் கம்பாந்தோட்ட துறைமுகம் 99 வருஷ குத்தகைகள் அவர்கள் வசம் இருக்கின்றது. போர்ட் சிட்டி வந்து 99 வருட குத்தகையில் அவர்கள் கையில் இருக்கிறது. அவர்கள் காத்திருப்பு தந்துட்ட மாதிரி அரசாங்கம் வரும் வரைக்கும். ஏன்னா அவர்களுக்கு அந்த மைத்திரிபால சிறிசேனையும் ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் வந்து உடனடியாக சீன முதலீட்டு திட்டங்களை நிறுத்தியமை அவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தது. ஆகவே அவர்கள் இப்பொழுதும் காத்து இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த இலங்கை அரசாங்கம் மாற்றி விடுமா, அது தங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? பல்கலைக்கழகங்களுக்கு கூடுதல்கள் வந்து இதெல்லாம் இந்த இந்த திட்டங்கள்லாம் நிறுத்தப்பட்டது என்று ஆலோசனைகள் கேட்டதெல்லாம் எனக்கு தெரியும். ஆகவே இந்த இடத்துல நீங்கள் சொல்வது போல இந்த ஏற்றுமதியை பன்முகப்படுத்தி அதிகரித்து ஒரு வர்த்தக சர்ப்ளஸ் மிக எவ்வாறு இலங்கை அடைவது, அது உடனடியாக சாத்தியமா? 1-2 வருஷத்துக்குள்ள சாத்தியம் இல்லை. அதற்கு என்பிபி திட்டம் என்ன? அதுக்குரிய வல்லமை இவரிடம் இருக்கின்றதா? அடுத்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறை, இந்த நட்டமடையும் நிறுவனங்களை ஒரு வழி பண்ணாமல் ஒன்று நட்டத்தை குறைக்க வேண்டும் அல்லது தனியார் மயப்படுத்த வேண்டும். அதுக்குரிய திட்டங்கள் அதை எவ்வளவு காலத்துக்குள்ள செய்ய போகிறார்கள் என்ற உதாரண ஸ்ரீலங்கனை யார் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி வந்து தனியார்கள் நிறைய போட்டி போடும் துறை. அது கட்டாருடன் மோத வேண்டும், எமிரேட்ஸுடன் மோத வேண்டும், எத்திஹாடுடன் மோத வேண்டும், இப்பொழுது ஏர் இந்தியாவுடன் மோத வேண்டும். எல்லாமே தனியார்கள் ஆதிக்கம் செலுத்துகிற துறை. இதுல போட்டியிட்டு எவ்வாறு ஸ்ரீலங்கனையார் லாபத்தை அடைவது அல்லது நட்டத்தை குறைப்பது? இப்ப வாகன இறக்குமதியை நீங்க தளர்த்துங்கள், தடையை தளர்த்துங்கன்னு சொன்னால் டாலர் வெளியேற போகுது. ஆகவே இலங்கையிட பிரச்சனை தீராது.
இலங்கையில பிரச்சனை இலங்கை ரூபாய் என்பது குறைவு தாக்கம். இலங்கையில பிரச்சனை டாலர். 2009 யுத்தம் முடிந்து வந்த பிறகுதான் அந்த மாற்றத்தை நான் பார்க்கின்றேன். 2009க்கு பிறகு வர்த்தக பற்றாக்குறை கடுமையாக அதிகரிக்குது. ஏன்னா இறக்குமதி கடுமையாக அதிகரிச்சிருக்கின்றது. முதலீடுகள் லாபம் தராத முதலீடுகளை கொட்டப்படுவதற்காக இறக்குமதி அதிகரிச்சிருக்கின்றது. எந்த தடையும் இல்லாம வாகனங்கள்லாம் இறக்குமதி செய்யப்பட்டன. அப்ப அந்த பற்றாக்குறையை, அந்நிய செலாவணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் கடுமையான கடன்களை பெற்றது. ரெண்டும் எதிர் திசையில போய் 22ஆம் ஆண்டு அது பிரேக் ஆகும். ஆக இலங்கையில பிரச்சனை என்ன? அந்நிய செலாவணி. அந்த அந்நிய செலாவணியை பெருமளவுக்கு கொண்டு வருவது எவ்வாறு? அப்ப இலங்கையில ஒரு நிலையான ஆட்சி இருக்குது, வெளிநாட்டு முதலீட்டாளருக்கு சாதகமான ஆட்சி எவ்வாறு கையாளப் போகின்றது, அதுக்குரிய கொள்கைகளை எவ்வாறு வெளிநாடுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடையில முரண்பாடு இருக்குதா, கடந்த காலத்தில் என்ன பேசினவர்கள், மற்றது ஸ்ரீலங்கனையாரை நாங்கள் தனியார் மயப்படுத்த மாட்டோம் என்று சொன்ன விஷயம் கூட ஒரு சமிக்ஞை. நாங்கள் பெரும்பாலும் அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்த மாட்டோம். ஆகவே அந்த வகையில தான் நான் பார்க்கணும். எல்லா விஷயத்தையும் பார்த்தால் நிறைய சவால்கள் என்பிபி காத்திருக்கு.